அன்பிற்குரிய மாணவர்களே, இன்று அமீன்களினுடைய காரத்தன்மையை பற்றி பார்ப்போம். அதாவது Basicity of amines. So அதுக்கு நமக்கு என்ன ட்ரிக்கு தெரியணும் அப்படின்னா கவனிங்க. ஃபஸ்ட்டு ஒன், நம்ம அலிஃபேட்டிக் அமீனாக இருந்துச்சு அப்படின்னா அது எய்தர் வாயு நிலைமையில் இருந்தாலும் சரி அல்லது ஆக்வஸ் ஸ்பேஸில் இருந்தாலும் சரி, எப்போதுமே செகண்டரி அமீனுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா மோர் பேசிக் கேரக்டர் இருக்கும் தென் primary amine then tertiary amine. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EDG அப்படின்னா எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப், அதாவது அல்கைல் குரூப், மெத்தில், எத்தில் இந்த மாதிரி அல்கைல் குரூப் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா எலக்ட்ரானை டொனேட் பண்ணும். அப்போ எலக்ட்ரானை டொனேட் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்ரஜன் ஆட்டத்தினுடைய மேலே எலக்ட்ரான் டென்சிட்டி அதிகமாகுது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி அமீன் வந்து மோர் பேசிக்காக இருக்கும். இங்கே வந்து ஒரே ஒரு அல்கைல் குரூப் தான் இருக்கும். இங்கே டெர்சரியில் 3 அல்கைல் குரூப் இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெரிக் ஹிண்ட்ரன்ஸ்னால ஃப்ரீயாக எலக்ட்ரானை டொனேட் பண்ண முடியாது. ஸோ அடுத்து பாருங்கள், அரோமேட்டிக் அமீன்ஸ். அரோமேட்டிக் அமீன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிலின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பென்சீன் ரிங்கில் NH2 இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேயும் நைட்ரஜன் ஆட்டத்து மேலே லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்கும். பட் ஆனால் அந்த எலக்ட்ரான் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பென்சின் ரிங் இருக்கிறதுனால டீலோக்கலைசேஷனில் இன்வால்வ் ஆக முடியும், அதாவது ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர் உருவாக்க முடியும். அப்போ அதனால் எலக்ட்ரானை ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. அப்போ காரத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா அலிஃபேட்டிக் அமீனை விட கம்மியாக இருக்கும். ரெண்டாவது பாருங்கள், மூணாவது அமோனியா. அமோனியாவினுடைய ஃபார்முலா NH3. இது வந்து இருக்கிறதுலையே லெஸ் பேசிக்காக இருக்கும் தென் அல்கைல் அமீன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து நைட்ரஜன் மேலே மட்டும்தான் லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்குது. அதை புஷ் பண்ணி வெளியே தள்ளுறதுக்கு இங்கே வந்து எந்தவித அல்கைல் குரூப்பும் இல்லை. ஸோ அதனால் எலக்ட்ரான் வந்து ஈஸியாக வெளியே வராது. அதனால் இது வந்து லெஸ் பேசிக் கேரக்டர் இருக்கும். அடுத்து பாருங்கள், பிரிடின். ஸோ பிரிடின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு 6 மெம்பர்ட் ரிங்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அமோனியாவை விட ரொம்ப குறைவான காரத்தன்மை தான் பெற்றிருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நைட்ரஜன் ஆட்டத்து மேலே லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாண்டிங்க்கு வந்து அவ்வளோ ஃப்ரீயாக வந்து அவைலபிளாக இருக்கிறது இல்லை. அடுத்து லாஸ்ட் ஒன் பாருங்கள், பிரோல். ஸோ இந்த பிரோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு 5 மெம்பர்ட் ரிங். மேலே சொன்னது பிரிடின் வந்து 6 மெம்பர்ட், இது 5 மெம்பர்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெரி வெரி வீக் பேஸ். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் மேலே இருக்கக்கூடிய லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோமேட்டிசிட்டியில் இன்வால்வ் ஆகுது. அதாவது அரோமேட்டிக் கேரக்டர் இந்த பிரோல் காம்பவுண்ட் இருக்கிறதுனால இது அந்த ஸ்ட்ரக்சரில் ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சரில் இன்வால்வ் ஆகுறதுனால இங்கே நமக்கு அந்த எலக்ட்ரான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே வரும். அப்போது எலக்ட்ரானை டொனேட் பண்ண முடியாது. அப்போ இது இருக்கிறதுலையே வெரி வீக் பேஸ். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே இதுதான் பேசிக் கேரக்டர் அதிகமாக இருக்கும். அப்புறம் அரோமேட்டிக், அப்புறம் அமோனியா, அப்புறம் பிரிடின், அப்புறம் பிரோல். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நம்ம நீட்டில் கேட்கப்பட்ட கேள்விக்கான ஆன்சரை பார்ப்போம்.
ஸோ இங்கே பாருங்கள், இது 2017 நீட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. The correct order of basic strength of increasing order of basic strength of the following compound. So இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே அரோமேட்டிக் அமீன். ஸோ அப்போ இந்த அரோமேட்டிக் அமீன்ஸ் அப்படின்னா நமக்கு தெரியும் இது வந்து less basic than aliphatic amine. அப்போது இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்கைல் குரூப், இதுதான் எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப். அப்போ இது எலக்ட்ரானை டொனேட் பண்ணும் ஈஸியாக. அப்போ எலக்ட்ரான் டொனேட் ஆகி டொனேட் ஆகி நைட்ரஜன் மேலே வரும். அப்போ இதனுடைய பேசிக் கேரக்டர் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் NH2 இருக்குது பென்சின் ரிங், இங்கேயும் NH2 இருக்குது பென்சின் ரிங். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா NO2 இருக்குது. இதில் N வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரான் டொனேட்டிங் கிடையாது, விட்ராயிங் குரூப். அப்போ இருக்கிறதுலையே இருக்க எலக்ட்ரான் டென்சிட்டியை ஃபுல்லாக இங்கேருந்து அப்படியே இழுத்து இந்த நைட்ரஜன் தன்னை நோக்கி இழுத்துரும். அப்போ இதுக்கு பேசிக் கேரக்டர் ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப்பும் இல்லை, எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப்பும் இல்லை. ஸோ அப்போ இதுக்கு இது ரெண்டுக்கும் இன் பிட்வீனாக தான் இதுக்கு பேசிக் கேரக்டர் இருக்கும். ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீசிங் ஆர்டர் அப்படின்னா மூணாவதுக்கு தான் மோர் பேசிக் கேரக்டர் இருக்கும். ஸோ அப்போ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்றே ஒன்றுக்கு தான், ஆப்ஷன் சிக்கு தான் நமக்கு வந்து 3ன்னு இருக்குது. அப்போ இது சரியான ஆன்சர். ஸோ இந்த கொஸ்டினை பாருங்கள், இது 2011 மெயின் எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. Which of the following compound is most basic? So இப்போ இந்த மாதிரி கொஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அரோமேட்டிக் அமீன். பட் நமக்கு என்ன தெரியணும், எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப் இருந்தால் பேசிக் கேரக்டர் கூடும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப் இல்லை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் நமக்கு ஒரு CO இருக்குது, அமைடு பாண்ட். எப்போதுமே அமைடு வந்து வீக் பேசிக் கேரக்டர் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப் இருக்குது. ஸோ அப்போ எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப் இருக்கிறதுனால நிச்சயம் இந்த அமீன் தான் வந்து நமக்கு மோர் பேசிக் கேரக்டர். ஸோ இன்னொரு கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா the correct order of basicity of the following compound. So இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேசிசிட்டி ஆர்டரை நம்ம எழுதணும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு அமீன் இருக்குது, NH NH2ன்னு இருக்குது. இது பிரைமரி அமீன், இது செகண்டரி அமீன், இது ஒரு அமைடு. நான் இப்போ தான் சொன்னேன் அமைடு வந்து இருக்கிறதுலையே வெரி வீக் பேஸ். அப்போது இங்கே வந்து ரெண்டு நைட்ரஜன் ஆட்டம் இருக்கிறதுனால இதனால் ஃப்ரீ எலக்ட்ரான் வந்து இதுலேயும் ரெண்டு இருக்கும், இதுலேயும் ரெண்டு இருக்கும். அப்போ இதுதான் இருக்கிறதுலையே மோர் பேசிக்காக இருக்க முடியும். ஸோ அப்போ ஒன்றாவது இருக்கிறதுக்கு தான் மோர் பேசிக் இருக்க முடியும். ஸோ ஆப்ஷன் வந்து பியும் டிலையும் தான் ஒன்றாவது இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டரி அமீனுக்கு பேசிக் கேரக்டர் இருக்கும். ஸோ மூணாவது தான் நமக்கு செகண்டரி அமீன் இருக்குது. அப்போ 1 3, அதுக்கப்புறம் மறுபடியும் பிரைமரி அமீன். அப்போது ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி தான் நமக்கு சரியான ஆன்சர். இந்த கேட்கப்பட்ட கேள்விக்கான ஆன்சரை நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நான் ஆன்சரை அதில் போட்டிருக்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.